பாருங்கள், இன்றைக்கி டீக்கடை கஜரா தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்ட் வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இன்றைக்கி கஜரா டீ கடை கஜரா செய்ய போகிறோங்க. அதுக்கு ஒரு கப்பு மைதா, அரை கப்பு ரவை, வெள்ளை ரவை, வறுத்தது வறுக்காதது சேர்த்துக்கிங்க. அரிசி மாவு 1/4 கப்பு. மிக்சி ஜாரில் ஒரு கப்பு ஜீனி சேர்த்து ஏலக்காய் 2 போட்டு 5 ஏலக்காய் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்க, நல்லா இந்த மாதிரி நைஸாக பவுட்ரு பண்ணியாச்சுங்க. இதையும் அதோடு சேர்த்திடலாங்க. ஒரு ஸ்பூன் வெண்ணெய்ங்க, ஒரு முட்டை, ஆப்பா சோடா சிறிதளவு, ஒரு பிஞ்ச் உப்பு. நல்லா சப்பாத்தி மாவு பதத்தில் பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நல்லா தண்ணி கொஞ்சம் சேர்த்து பிசைஞ்சுக்குங்க. பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு 1/2 அன் ஹவர் ஊற வச்சிடலாம். அரை மணி நேரம் எடுத்து ஊற வச்சிடலாங்க. அப்புறம் நம்ம ஆயிலில் ஹீட் பண்ணி பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், மாவு நல்லா ஊறிடுச்சு. இந்த அளவுக்கு நம்ம ரஃப்பாக பாருங்க, இப்படி பிச்சு பிச்சு போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரஃப்பாக பிச்சு இப்போ ஆயிலில் ஹீட் பண்ணிருக்கு. பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ஆயிலேருந்து எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரஃப்பாக பிச்சு போட்டாவே நமக்கு நல்லா வெடித்து வந்துருங்க. நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வரட்டுங்க. பாருங்க, நல்லா வெந்துருச்சு. நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பரான டீ கடை கஜரா ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி சூடாக போட்டோன்னு சாப்பிட்றாதீங்க. நல்லா ஆற வச்சு சாப்பிட்டோம்னா மொறு மொறுன்னு நல்லா டீ கடையில் கிடைக்கிற மாதிரியே நம்ம கஜரா கிடைக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.